பணி நம்பர் நாற்பத்தி மூணு, பணி நம்பர் அஞ்சு, பணி நம்பரு பத்தொம்போது, பணி நம்பர் முப்பது, பணி நம்பர் பதினொன்று. ஆறு பேர் மட்டும். பணி நம்பர் பதினெட்டு, நாற்பத்தி மூணு, அஞ்சு, பத்தொம்போது, முப்பது, பதினொன்று.
சிறந்த மா
முதல் சுற்றில் பனியன் நம்பர் பதினெட்டு, நாற்பத்தி மூணு, அஞ்சு, பத்தொன்பது, முப்பது, பதினொன்னு.
ஏ மாடு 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 ஏ மாடு வருது ஒதுங்க.
நம்பர் பதினெட்டு, நாற்பத்தி மூணு, அஞ்சு, பத்தொன்பது, முப்பது, பதினொன்னு.
ஏ மாடு வருது ஒதுங்க.
இரண்டாவது சுற்றிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறந்த மாட்டுக்கு சிறந்த புடியார் வீரருக்கும்
இரண்டாவது சுற்றிற்கு வீரர்களை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாவது சுற்றுக்கான வீரர்களை களமிறக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வருகின்ற களத்தில் காளைகளை அடக்க வந்திருக்கின்ற வீரர்களுக்கு வருக வருக என உங்களை Palamedu கிராம பொது மகாலிங்க சுவாமி மடத்துக்கு சார் வரவேற்கின்றோம். சிறந்த புடியாளருக்கு அமைச்சர் முதலமைச்சர் வழங்கும் கார் ஒன்று, சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதவி வழங்கும் கார் ஒன்று, சிறந்த இரண்டாவது பரிசு அலங்கை பொன்குமார் வழங்கும் நாட்டு பசுமாட்டு கன்று ஒன்று, சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் சிறந்த புடியாருக்கு பைக்கு ஒன்று, அடுத்தபடியாக மதுரை முனிச்சாலை சிவகிருஷ்ணா மோட்டார்ஸ் வழங்கும் அப்பாச்சி பைக்கு ஒன்று. Okay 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 okay
இரண்டாவது சுற்றிற்கு
okay. மாவ மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு Palamedu கிராம பொது மகாலிங்க சுவாமி மடத்துக்கு சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இரண்டாவது சுற்றிற்கு வருகின்ற வீரர்களை வரவேற்கிறோம். மாட்டின் கொம்பையோ வாலையோ பிடிக்கக்கூடாது என்பதையும்
வீரர்களா ஒதுங்கி ஓரமா இல்லை, இப்படி இப்படி மாடு இப்படி வர தம்பி. ஏய் என்ன பின்ன மாடு வெளியேறு தம்பி, பாதை இல்லை பாதை இல்லைப்பா.
எண்பத்தஞ்சு. இந்த வருகின்ற காளைக்கு கே கே நகர் அஞ்சபுரம் வழங்கும் அண்டா ஒன்று, சிங்கார் தோட்டம் வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று, Madurai Theppakulam V S V C gift pack ஒன்று, சென்னை வேலுப்பிரண்ட் வழங்கும் டிராவல் பேக் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று, விளையாண்டா கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள் ஒன்று.
முதல் சுற்றிலிருந்து தகுதி பெற்ற பதினெட்டாம் நம்பர் நாற்பத்தி மூணு அஞ்சு பத்தொம்போது முப்பது பதினொன்று இந்த எண்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள்.
கொடுக்க முடியுமா? ஒரு ஆள் கொடுத்தவங்க மனுஷன் இல்லையா?
தனக்கன்குளம் பூச்சி மாடு வருகின்ற மாடு தனக்கன்குளம் பூச்சி மாடு.
அவங்களும்
போதுமா அண்ணாச்சி? போதுமா? ஓகே. வருகின்ற காளைக்கு மதுரை கே கே நகர் அஞ்சபுரம் வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று, சென்னை வேலுப்பிரண்ட் வழங்கும் டிராவல் பேக் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று. விளையாண்டா மது கோயம்புத்தூர் ஈரோடு கோயம்புத்தூர்.
பிரபு ஆரம்பிச்சு விடுங்கப்பா.
ஏ ஏ ராமரே, ஏ அவுத்து விடுப்பா.
அடுத்து வருவது தனக்கன்குளம் பூச்சி மகன் சத்திவேல் மாடு. தனக்கன்குளம் பூச்சி மகன் சத்திவேல் மாடு.
ஆ இந்த மாட்டுக்கு ஈரோடு எஸ் வெள்ளிக்காசு ஒன்று. சூப்பர் மாடு புடி மாடு. தம்பி அண்ணா ஓடியா வா, பார்த்து வா. நம்பர் ஐம்பத்தி ஒன்று. ஏய் வாராச்சா ஒரு ஆளு பரிசு வாங்குறீங்களா? பரிசு வாங்கிட்டு போ. வருகின்ற அடுத்த மாடுக்கு ஒன்றரை கேக்கு வழங்கும் அண்டா ஒன்று, ஜம்ஜோன் கிஃப்ட் பேக் ஒன்று, ஆரப்பாளையம் ஆரஞ்சு மோஸ் வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று, சிங்கர் சீல்டு ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று.
அடுத்து வருவது கொண்டையப்பட்டி முத்துக்கருப்பணசாமி மாடு. முத்துக்கருப்பணசாமி மாடு கொண்டையப்பட்டி.
சூப்பர் வெள்ளைக்கால சிறப்பான காலை. ஆஹா மாடு புடி மாடு. தம்பி வாப்பா எண்பத்தஞ்சு வாராஜா வா வா பரிசு வாங்கிட்டு போ. ஏய் ஓடு வா டக்குன்னு வாப்பா.
அடுத்து வருவது பாலமேடு வடக்கு தெரு சோனைசாமி மாடு.
எதுக்கு எல்லாரும் போயிட்டே இருப்பா? எதுக்கு எல்லாரும் போய் ஒரு பரிசு வர்றது இல்லையா?
பாலமேடு வடக்கு தெரு சோனைசாமி மாடு.
அடுத்தபடியாக வருகின்ற காலைக்கு சத்திரலோட்டு எஸ்டி சிதம்பரம் வழங்கும் அண்டா ஒன்று, உதயம் வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று, தங்கம் பாலமேடு தங்கம் வழங்கும் வெள்ளி சீல்டு ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று. கிளம்பு. அடுத்தபடியாக வருகின்ற காலைக்கு ஐடி மாறி மாதிரி சொல்லுங்க கொடுங்க பொருள். அண்டா ஒன்று,
அடுத்து வருவது தஞ்சாவூர் கூழ்பானை மாடு.
ஆரப்பாளையம் ஆரஞ்சு மொபைல் சொல்லுங்க கிஃப்ட் பேக் ஒன்று, செங்கை சென்னை சிங்கர் சீல்டு ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று.
தஞ்சாவூர் கூழ்பானை மாடு.
விளையாண்டா பரிசு, விளையாண்டா தங்க காசு. மா ஏ ராமர் மாட்டு விடு ஆயிரத்தி நூறு மாடு வைக்கணும் சொல்லியாச்சியா? ஏ ராமர் சூப்பர். இந்த மாதிரி தங்க காசு இந்த மாட்டுக்கு மூர்த்தியார் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. இந்தா வாங்கிட்டு போ. ஏ தங்க காசு வாங்கிட்டு போ. ஏய் இங்க கவனி, இங்க வானே.
கிளம்பு. சேர் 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 போ. ஏ சேர் கொடு, சேர் கொடுப்பா. சேர் சேர் வாங்கிக்க. விவி நேஷனல் வந்து சேர் ஒன்று.
அடுத்து வருவது திருமூர் வெங்கடேஷ் மாடு.
வருகின்ற காலைக்கு திருப்பதி பால் பண்ணை வழங்கும் அண்டா ஒன்று, சென்னை சிங்கம் சீல்டு ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலாணி ஒன்று, தங்கம் தங்க தாமரை வழங்கும் வெள்ளி சீல்டு.
திருமோகூர் வெங்கடேஷ் மாடு.
உள்ள போடுங்க. அனைத்து மாட்டுக்கும் தங்க தாமரை வழங்கும் சீல்டு, வெள்ளி சீல்டுப்பா.
சாமி கோயில் மாடு.
ஒன்று சீல்டு ஒன்று, கருப்பு தலை ஒன்று.
வெளிச்சலத்தம் கருப்பசாமி கோயில் மாடு.
வாசிக்க அண்ணா வாங்கி போ. சேர் வாங்கிக்க. தங்க தாமரை சீல்டு வெள்ளி சீல்டு வாங்கிக்க. வருகின்ற காலைக்கு அஞ்சப்பர் வழங்கும் அண்டா ஒன்று.
எது அது போயிட்டு.
வாய்ப்பு இல்லை ராஜா, யாருக்கு வாய்ப்பு இல்லை. மாடு பிடி மாடு இல்லை. வா, ஒரு ஆள் பிடிக்கணும். ஒருத்தர் அழகு.
அடுத்து வருவது சிட்டம்பட்டி கருப்பையா மாடு.
ஒரு ஆள் பிடிப்பா அந்த மாட்டுக்கு.
சிட்டம்பட்டி கருப்பையா மாடு.
அங்க ஆபீஸ்க்கு வா. அடுத்தது ஐடிசி வழங்கும் அண்டா ஒன்று, நிப்பான் வழங்கும் சேர் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் மெத்த ஒன்று. செவலக்கால சிறப்பான முடி.
அடுத்து வருவது திருமாவூர் நொண்டி சப்பானி கோயில் மாடு.
விட்டு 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 மாடு புடி மாடு. எழுபத்தி ஒண்ணு வந்து பரிசு வாங்க ஒடியா.
திருமாவூர் நொண்டி சப்பானி கோயில் மாடு.
அடுத்த மாடு. அடுத்தபடியாக பெஸ்ட் மணி கோல்டு வழங்கும் அண்டா ஒன்று, காவல்துறை வழங்கும் கிப்டி பைக் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானு வாங்கிக்க. மாட்டுக்கு வாங்கிட்டு போ. வருகின்ற காலைக்கு ஒன்றரை கேக்கு வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தானி ஒன்று, உதயம் வழங்கும் கிப்டி பைக் ஒன்று.
அடுத்து வருவது மாவிலிப்பட்டி பெரிய கருப்புசாமி மாடு. பெரிய கருப்புசாமி மாடு.
விளையாண்ட தங்க காசு.
மாவிலிப்பட்டி பெரிய கருப்புசாமி மாடு.
ஆஹா தாத்தா சூப்பர் சூப்பர். சுத்து ஆ சுத்து மாடு சுத்தன. ஓ மாடு சுத்தன தாத்தா, மாடு சுத்தன சூப்பர். இந்த வாங்கிக்க, வாழ்த்துக்கள். அந்த தாத்தாவுக்கு வாழ்த்துக்கள். சுத்திக்கிட்டே போ மாடு முன்னாடி. பரிசு வாங்கிட்டு போ. ஏ தாத்தா, ஏ தாத்தா பரிசு வாங்கிட்டு போயா.
வெள்ளையப்பட்டி பெரிய குளம் பி முருகன் மாடு.
அடுத்தபடியாக கே கே நகர் அஞ்சல் வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தாயின் ஒன்று, தங்க தாமரை
வெள்ளையப்பட்டி பெரிய குளம் பி முருகன் மாடு.
சரி வாங்கிக்க. சொன்ன போடுவாங்க. அனைத்து மாட்டுக்கும் தங்க தாமரை சீல்டுப்பா. உள்ள போடுங்க. தாத்தா பரிசு தாத்தா. ஏ உருமா கட்டு பரிசு வாங்கிட்டு போ. ஒரு ஆள் படி. சூப்பர் தம்பி. மாடு புடி மாடு. பத்தொன்பது வாங்கிட்டு போ.
தோடநேரி தோடநேரி மாயாண்டி மாடு.
பத்தொன்பது வாங்கிட்டு போ. ஏய் பத்தொன்பது வாரம் அவங்க டக்குன்னு வாடா தம்பி டக்குன்னு. அடுத்தபடியாக கோல்டு மணி வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று.
வருவது தோடநேரி மாயாண்டி மாடு.
ஒரு ஆள் இப்படி வெள்ளைக்கால சிறப்பான கால மாடு விட்டு விட்டுருச்சு. பரிசு வாங்கிட்டு போ. ஒரு தென்னங்கண்டு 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 வாங்கிக்க. ஏ தென்னங்கண்டு வாங்கிக்க. தென்னங்கண்டு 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 வாங்கிக்க. வளர்த்துக்க, வீட்டுல வளர்த்துக்க. எள்ளி நல்லா குடிச்சுக்க, போயிட்டு வா. அடுத்தபடியாக பாலம் நீளம் வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று, விவி நேஷனல் சேர் ஒன்று, ஈரோடு விவி நேஷனல் வழங்கும் சேர் ஒன்று. மாடு வெட்டி விட்டுருச்சு. பரிசு வாங்கிட்டு போ. வாங்கிட்டு சேர் சேர வாங்கிக்க.
கோயில் பாப்பாவுடி விக்னேஸ்வரன் மாடு. வர்றது கோயில் பாப்பாவுடி விக்னேஸ்வரன் மாடு.
வருகின்ற காலைக்கு முதலமைச்சர் சார்பாக பிடிஆர் வழங்கும் தங்க காசு ஒன்று, அமைச்சர் பிடிஆர் வழங்கும் தங்க காசு ஒன்று.
உள்ள போறதுக்குள்ள ஏப்பா
வருகின்ற காலைக்கு
கதவை அடைஞ்ச வாங்கப்பா. டேய் அதை வாங்கடா, டேய் அதை வாங்கடா. உள்ள போய் பிடிக்கிறதுக்குள்ள வார்த்தை விட்டுக்கிட்டு இருக்கீங்க. அண்ணன் பேர் அவரு? அண்ணன் பேரை சொல்லியா? அண்ணன் பேரு ரவியா?
வருகின்ற காலைக்கு
சரி சரி போடு.
என்ன பேருன்னு?
உள்ள போட்டுவியா?
தமிழ்நாடு சாமிஸ் எஸ் ஆர் பர்னிச்சர் வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று.
அடுத்து வருவது மதுரை எம்பி ஆம்புலன்ஸ் மாடு.
உள்ள வேற எதுவுமே இல்லையா பொருள்? சிங்காரோட கிஃப்ட் போர்வை ஒன்று, ஆரப்பாளையம் ஆரஞ்சு மொபைல் வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று.
மதுரை எம்பி ஆம்புலன்ஸ் மாடு.
விளையாண்டா அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தங்கக்காசு.
தள்ளிட்டு வாயா, வாங்க உள்ள வாங்க. அடுத்து வருவது எம்பி ஆம்புலன்ஸ் மாடு.
அடுத்த மாடு இந்த மாடு இதா இந்த மாடா?
தள்ளுப்பா உள்ள.
இந்த மாடு விளையாண்டா அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் ஒன்று.
எம்பி ஆம்புலன்ஸ் மாடு.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் இந்த மாட்டுக்கு. தொட்டுப்பாரு, வீர பிடிச்சுப்பாரு, பரிசை வாங்கிப்பாரு.
போ சொல்ல.
ஒரு ஆள் பிடி. இந்த மாட்டுக்கு அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தானி ஒன்று. சூப்பர் சைக்கிள் வாங்கிக்க. ரோஜாபு குலுங்குது அண்ணாச்சி, வாழ்த்துக்கள். சைக்கிள் வாங்கிக்க. பேர் சொல்லும் செல்ல பிள்ளை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் வாங்கிட்டு போ. சைக்கிள் ஓட்டிட்டு கிளம்பு.
அடுத்து வர்றது வெளிச்சலத்தம் குருவி புல்லட் மாடு.
சைக்கிள் வாங்கிக்க. அடுத்தபடியாக ஒண்டர் கேக் வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் சீல் தலானி ஒன்று, சிங்கார சீல்டு ஒன்று.
வெளிச்சலத்தம் குருவி புல்லட் மாடு.
பரிசு வாங்கி பட்டம் வாங்கிக்க. இந்த தலானி வாங்கிக்க.
அடுத்து வெளிச்சலத்தம் ராஜ்குமார் மாடு.
ஏ தலானி சேரு வாங்கிக்க. சேரு சேரு வாங்கி விவிஎஸ்எல் சேரு அண்ணாச்சி வாழ்த்துக்கள்.
ராஜ்குமார் ராஜ்குமார் மாடு.
அடுத்தபடியாக ஒரு ஆள் படி வருகின்ற காலைக்கு பெஸ்ட் மணி கோல்டு வழங்கும் அண்டா ஒன்று, எஸ்பிஐ பேங்க் வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று, சர்ப்ரைஸ் வழங்கும் சேர் ஒன்று, சர்ப்ரைஸ் வழங்கும் சேர் ஒன்று.
வரட்டும், பக்கத்துல வரட்டும். மாட்டை இழுங்க முதல்ல.
இல்ல மாடு பிடி மாடல, வெற்றி மாடு வெட்டி விட்டுருச்சு, மாடு வெட்டி விட்டுருச்சு வாங்கிக்க.
அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை நாராயணசாமி மாடு.
இங்கிட்ட வாங்கினேன். அடுத்தபடியாக இதெல்லாம் என்ன வேற என்ன இல்லையா?